D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று உணவே மருந்து நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு இல்லாட்டி உணவு சமைக்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் இதெல்லாம் நம்ம எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும், ஸ்டோரேஜ் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது நம்ம போன எபிசோடில் ஃபுட் பாய்சனிங் பார்க்கும்போது தெரிஞ்சுது. நம்ம ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபுட் பாய்சனிங் மாதிரியான விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கலாம். நம்ம எடுத்துக்கக்கூடிய நிறைய உணவில் முக்கியமாக நம்ம எடுத்துக்கிற ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் அதை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறது நல்லது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா வெங்காயம். நம்ம சாப்பிடக்கூடிய பல உணவுகளில் இந்த வெங்காயம் நம்ம சேர்த்துட்டு தான் வரும். இந்த வெங்காயமை ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணணும். அதுவும் நம்ம சமைக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் அதை கட் பண்ணணும். இல்லாட்டி அதை கட் பண்ணி ரொம்ப நேரம் நம்ம வந்து வெளி காற்று படுற மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாய்ஸ்சர் ஈரப்பதம் அதில் அதிகமாகிடும். அதை தாண்டி மோல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நுண்ணுயிர் வந்து இதில் சேகரிச்சிடும். இந்த நுண்ணுயிர் பரவ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த உணவு முக்கியமாக அந்த வெங்காயமே சீக்கிரமாக கெட்டு போகிறதா மாறிடும். அதனால் எப்பயுமே வெங்காயம் வந்து நம்ம சமைக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் கட் பண்ணணும். அதே மாதிரி அதை ஸ்டோர் பண்ணக்கூடிய பாத்திரம் வந்து நல்லா காற்று போகிற மாதிரியான பாத்திரமாக இருக்கணும். இந்த வெங்காயத்துக்கூட எப்போவுமே வந்து உருளைக்கிழங்கையும் சேர்த்து வந்து நம்ம வைக்கக்கூடாது. ஏன் உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்து வைக்கக்கூடாது அப்படின்னா உருளைக்கிழங்குல அதிகமான தண்ணீர் பதம் இருக்குது. அதே மாதிரி உருளைக்கிழங்குலேருந்து கேஸ் வந்து அதிகமாக வெளியேறும். இந்த தண்ணீர் பதமும் கேஸும் நம்ம வெங்காயத்தோடு சேர்த்து வைக்கும் போது எல்லாமே இந்த வெங்காயத்தில் பட்டு கெட்டு போகிறது, முளைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகரிக்கும். அதனால வெங்காயமை எப்பயுமே தனியாக தான் நம்ம வந்து சேமித்து வைக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முட்டை. இந்த முட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட இந்த முட்டையில் பல விதமான கழிவுகள் முட்டைக்கு மேலே இருக்கும், அந்த கோழியோட கழிவுகள். இதை நம்ம க்ளீன் பண்ணுறது முக்கியம். ஆனால் எப்போ க்ளீன் பண்ணுறோம் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இந்த முட்டையை நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் அதை க்ளீன் பண்ணி நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு காரணம் என்னென்னா இந்த கோழியோட கழிவுகளோடு சேர்ந்து ஒரு மெலிசான ஒரு லேயரும் வந்து கோட் பண்ணப்பட்டிருக்கும். இந்த கோட் பண்ண லேயர் தான் இந்த முட்டையில் இருக்கக்கூடிய அந்த போரஸ் சொல்லுவோம், ஓட்டை ஓட்டையாக இருக்கும். இது வழியாக எந்த ஒரு நுண்ணுயிர்கள், கெட்ட நுண்ணுயிர்களும் உள்ளே போகாமல் பாதுகாக்குது. இதை நம்ம கழுவுறது மூலமாக அந்த போர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகிறனால சீக்கிரம் குக் பண்ணல அப்படின்னா அதுக்குள்ளேயும் மைக்ரோ ஆர்கானிசம் போய் கெட்டு போக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த முட்டையை வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா வெளியே வைக்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். எப்பயுமே ரெஃப்ரிஜரேட் பண்ணணும். அதாவது மூணுலேருந்து அஞ்சு டிகிரிக்குள்ளே நம்ம ரெஃப்ரிஜரேட் பண்ணோம் அப்படின்னா தான் அந்த முட்டை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு இருக்கும்.
மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சாப்பிடக்கூடிய மீட். இந்த கறியெல்லாம் நம்ம எப்படி சேமிக்கணும் அப்படின்னா, ஒரு நாள் அளவுக்கு அஞ்சு டிகிரி செல்சியஸ்குள்ளே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பார்த்துக்கலாம். ஆனால் அதை கழுவி வைக்கிறது ரொம்ப முக்கியம். இதுவே வந்து ரொம்ப நாளுக்கு நம்ம வந்து சாப்பிட போகிறது இல்லை அப்படின்னா மைனஸ் எயிட்டீன் டிகிரியில் வந்து ஃப்ரீசரில் வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஃப்ரீசர்லேயும் நல்லா டைட்டாக பேக் பண்ணி வைக்கல அப்படின்னா கண்டாமினேஷன் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த சிக்கன் வந்து சீக்கிரமாக நமக்கு தா ஆகணும். தான்றது அந்த ஐஸாக இருக்கிற பதத்துலேருந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வர்றது. இதுக்கு வந்து நம்ம வெளியே வைக்கிறதுக்கு பதிலாக ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா எந்த ஒரு மைக்ரோ ஆர்கானிசம் கண்டாமினேஷனும் இல்லாமல் ப்ராப்பராக வந்து அந்த கறி மீனை நம்ம சாப்பிடும் பொழுது எந்த பிரச்சனையும் வராது. இதே ப்ராசஸ் தான் நம்ம சாப்பிடக்கூடிய மீனுக்கும் இருக்குது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாழைப்பழம். இந்த மாதிரி பழங்களை நம்ம வெளியே தான் வைக்கிறோம். இதனாலையும் வந்து ஈத்தைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேஸ் வந்து வெளியே வரும். அது நல்லா பழுத்ததுக்கப்புறம் அதை பழுத்தும் நம்ம சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டு போகிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் தான். ஒரு வாழைப்பழம் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு நாள் ஒரு வாரம் இல்லாட்டி வந்து பன்னெண்டு நாளுக்குள்ளே சாப்பிட்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி நிறைய விதமான உணவுகளை நம்ம சேமித்து வைக்கிறது, அதுவும் இந்த ஸ்டோர் பண்ணும்போது ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். எடுத்துக்கக்கூடிய கருவேப்பிலை, கொத்தமல்லி இது கூட நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி தான் அதை கழுவணுமே தவிர முன்னாடியே கழுவி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது கண்டாமினேஷனை ரொம்ப அதிகமாக்கி ஸ்பாயிலேஜும் அதிகமாகிடும். இதெல்லாம் ப்ராப்பராக நம்ம ஃபாலோ பண்ணாவே ஃபுட் கண்டாமினேஷன்லேருந்து நம்ம தவிர்க்கலாம். ஏன்னா மூணில் ஒரு பங்கு குளோபலாக பார்த்தோம்னா ஃபுட் வேஸ்ட் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்பராக ஸ்டோர் ஆகாதனால தான் வருது. நம்ம ப்ராப்பராக இனிமேல் எல்லா ஃபுட்டையும் ஸ்டோர் பண்ணுவோம். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.